Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுக்கு பிரியாணி சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் வந்து மட்டும் நான் 1/4 லிட்டரு ஆயில் ஊற்றி கோல்டு வின்னர் ஊற்றிக்கிறேன். கோல்டு வின்னர் நல்லா காயட்டும். அதில் வந்து மட்டும் இப்போ நான் 2 டீஸ்பூனு நெய் விட்டுக்க போகிறேன். நெய் நல்லா கெட்டியாக இருக்கனால கீழே விழுகிறதில்ல. இப்போ நெய்யும் கோல்டு வின்னரும் நல்லா காயட்டும். இப்போ நான் 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். 2 பட்டை எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டாச்சு. ஒரு அன்னாச்சி பூவும் போட்டாச்சு. 2 பிரியாணி இலையும் போட்டாச்சு. இப்போ 6 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மெல்லிசாக நறுக்கணும் பெரிய வெங்காயம். இது எண்ணெயிலெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வணக்கிட்டுருக்கிறேன். இப்போ லைட்டாக நிறம் மாதிரி வந்திருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வணக்கணும். மற்ற பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து மட்டும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நான் 4 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வணக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா உடஞ்சி வந்தால் தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கைவிடாமல் இலக்கிட்டே இருக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ நல்லா வணக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நான் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சியோட பச்சை மணம் மாறுற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் வணக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷம் வணக்கியும் போட்டு இப்போ வெள்ளைப்பூண்டு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூண்டு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
நல்லா வணக்கிக்கணும். இஞ்சி பூண்டும் ஒரு நேரம் மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிக்கலாம். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்குது. இப்போ லைட்டாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ வந்துட்டு ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் வர மிளகாய் பொடி, கரம் மசாலா 2 டீஸ்பூன். கரம் மசாலா வந்து நான் வீட்டிலே அரைச்சது, அதான் நான் சேர்த்துருக்குறேன் இன்றைக்கி பிரியாணிக்கு. நல்லா இலக்கிக்கலாம். மசாலாவெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ லைட்டாக பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். 1/4 லிட்டர் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்தா தான் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். நல்லா இலக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் இலக்கி விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிச்சுன்னா பிரியாணி டேஸ்ட்டே மாறிடும். இப்போ 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி புதினா தழை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி மல்லித்தழை சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா இலக்கி விட்டுருக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ வந்துட்டு சிக்கன் ஊற வச்சு சிக்கனை சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் நான் என்னெல்லாம் சேர்த்தேன்னா உப்பு, கரம் மசாலா, மிளகாய் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடரு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இதெல்லாம் போட்டு நான் அரை மணிக்கு ஊற வச்சுருக்கிறேன். இதெல்லாம் போட்டு நல்லா பெரட்டிக்கலாம். மசாலா கூடையெல்லாம் நல்லா பெரட்டினா தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன் இதில்.
இப்போ நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்குது பிரியாணி. சிக்கன் நல்லா கொதிக்கி வந்துருச்சு.
மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
இப்போ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா பாதி குக் ஆயிடுச்சு சிக்கனு.
இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2 கப்புக்கு 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நான் 1.5 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். மூடி வச்சு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ லெமன் புழிஞ்சுக்கிறேன். இதில் ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். லைட்டாக கொதி வந்துட்டுருக்குது. இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு போட்டு அரிசி நல்லா கொதி வந்துட்டுருக்குது. லைட்டாக இலக்கி விட்டுக்கலாம். நல்லா இலக்கணும், அரிசி உடஞ்சிரும். அரிசியும் தண்ணியும் இதாக இருக்கணும். தண்ணி கம்மியாயிருச்சுன்னா சோறு வேகாது. இப்போ மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு போட்டு வேக வச்சுக்கலாம் அரிசியை. இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்துட்டுருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றிடுச்சுன்னா தம் போட்டுக்கலாம். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துடுச்சு. மூடி போட்டு போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ சுவையான பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.